பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வசந்துக்கு திருமணம் ஆயிடுச்சா, இவ்வளோ பெரிய குழந்தையா அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸோட செகண்ட் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் நடித்தவர் நடிகர் வசந்த் அவர்கள். ஆனால் ஒரு சில காரணங்கள்னால அவர் அந்த சீரியலிருந்து விலக அவருக்கு பதிலாக இப்போ செந்திலா நடிச்சிட்டு வர நடிகர் வெங்கட் ரங்கநாதன் அவர்கள் களமிறங்கினார். சீரியலிருந்து வெளியேறின வசந்த் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி ஷோவில் கலந்துக்கிட்டாரு. இப்போ இவரை பற்றின ஒரு தகவல் தான் ரசிகர்களை பயங்கரமாக ஷாக்கில் ஆழ்த்தி இருக்குது. அதாவது திருமணமாகாத பேச்சுலர் தான் வசந்த் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மை இல்லையா. அவருக்கு ஏற்கனவே அனு செந்தில் அப்படிங்கிறவங்களோட திருமணம் நடந்துட்டதாகவும் அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கிறதாகவும் வந்துட்டு சொல்லப்படுது. இப்போ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே இப்போ பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. என்னது நம்ம வசந்துக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இளம் ரசிகர்களுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.